Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு என் கூட இருக்க கெஸ்ட் பற்றி சொல்லணும்னா, ஆல்ரெடி நம்ம நீயா நானால பார்த்துருக்கோம்.
நிறைய ரீல்ஸ் பண்ணுவியாம்மா நினைச்சேன். ஏன்னா அவ்வளவு பக்கமா மேட்ச் பண்ணுது.
ரோஜா பூவே ரோஜா பூவை முள் காயம் செய்தாய் நியாயமா? பேசி பேசி என் ஊடல் என்ன தீருமா? இல்லாமலே வாழ்வது இன்பம், இருந்தும் இல்லை என்பது துன்பம். அஹிம்சை முறையில் நீ கொள்ளாதே. தம் தர தம் தர மஸ்து மஸ்து தர தௌ தர தௌ தர மஸ்து மஸ்து தர தௌ தர தௌ தௌ. என் ஆசை தாவது உன்மேலே.
ஆக்சுவலி நான் பாட்டு கற்றுக்க ஆரம்பிச்சது வந்து எங்கள் அம்மா என்னை ஃபோர்ஸ் பண்ணி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் என்னை மியூசிக் கிளாஸ் சேர்த்து விட்டாங்க. ஸோ
உங்க வீட்லயே? Okay okay.
எங்கள் அம்மாவுக்கு ஆக்சுவலி பாடணும்னு ஆசை. பட் அவங்க அம்மா வந்து எங்கள் அம்மாவை பாட்டு கிளாஸ் சேர்த்து விடாத காரணத்தினால் என்னை வந்துட்டு நீ சும்மா இப்போ வந்து பாட்டு கிளாஸ் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க. அப்போல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கிறதுக்காக என்ன ஏதோ அப்போ என்ன தெரியும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் சும்மா போவோம் பாடுவோம் அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான். அப்புறம் அப்படியே பிரேக் விட்டு பிரேக் விட்டு அப்பப்போ லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணிட்டு இப்போது 12th வரைக்கும் ஆல்மோஸ்ட் அப்போ லைக் அப்போ கூட போர்டு எக்ஸாம்ஸ் டைம்லலாம் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. திருப்பியும் ஓகே பேக் டு ஃபார்ம் நம்ம பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ட்ரெஸ்டில் 12த்துக்கு அப்புறம் தான் பாட ஆரம்பித்தேன். அந்த ஒரு ஃபிலிம் சாங்ஸ்லாம் நான் பாட ஸ்டார்ட் பண்ண ஓகே பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அப்போ தான் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான்.
ஓகே ஓகே. நீங்க பாடின ஃபர்ஸ்ட் பாட்டு இல்ல ஸ்டேஜ்ல ஏதாவது பாடின ஃபர்ஸ்ட் பாட்டு அதாவது ஏதாவது பாட முடியுமா இப்போ?
ஸோ நான் I think அவ்வளோ ஞாபகம் இல்லை, பட் எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் நான் வந்து ஒரு பெரிய ஸ்டேஜில் பாடினது வந்து நான் பிழை.
ஓகே.
அது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் எடிசன் அவார்ட்ஸ்னு ஒரு இது இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷனில் பெர்ஃபார்ம் பண்ணது.
அவள் விழிமொழியை படிக்கும் மாணவனானேன், அவள் நடைமுறையை ரசிக்கும் ரசிகனுமானே. அவன் அருகினிலே கனல் மேல் பனித்துளியானேன், அவன் அணுகையிலே நீர் தொடும் தாமரையானேன், அவளோடு இருக்கும் ஒருவித சிநேகிதனானே, அவளுக்கு பிடித்த ஒரு வகை சேவகனானே. ஆழியில் இருந்து அலசி தேனே அடைக்கலம் அமைக்க தகுந்த வந்தானே, அடி அழகா சிரிச்ச முகமே, நான் நினைச்சா தோணும் இடமே, அடி அழகா சிரிச்ச முகமே, நினைச்சா தோணும் இடமே, நான் பிறந்த தினமே கிடைச்ச வரமே, ஓ நான் பிழை.
சூப்பரா பாடுறீங்க.
Thank you.
இப்போ உங்களுக்கு வந்து சொதப்புன மொமெண்ட் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா? லைக் பாடும்போதே ஏதாவது?
நிறையாங்க. அதெல்லாம் என்னங்க கேள்வி, அது கண்டிப்பா ஆகும்.
ஓகே.
இல்லை, I'm still learning. நான் இன்னும் பெரிய சிங்கர்லாம் இன்னும் ஆகலை. இப்போ நான் இன்னும் கற்றுட்டு தான் இருக்கேன்.
ஆ.
ஸோ நிறைய ரொம்ப எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
நம்ம எவ்வளோ ஸ்டேஜ் போனால் கூட எவ்வளோ மேபி ஒரு 30 to 40 ஏறி இருக்கோம்னு வச்சுக்கோ. அப்போ கூட வந்து நம்ம திருப்பியும் நாளைக்கு ஒரு ஸ்டேஜ் ஏறினாலும் அந்த ஸ்டேஜ் அந்த ஒரு பாடுறதுக்கு முன்னாடி வந்து உடம்பு ஃபுல்லாக நமக்கே தெரியாமல் அப்படியே நடுங்கும், வேர்க்கும், அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
<laughs>
பட் ஓகே, லைக் அதர் தான் சிங்கிங்னு பார்த்தா நான் வந்துட்டு ஒரு பரதநாட்டியம் டான்ஸர்.
அப்படியா?
So எனக்கு வந்து லைக் சிங்கிங்க்கு அப்புறம் நான் வந்து என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நான் ஃபோர்ஸ் பண்ணி என் வீட்டில் எனக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணணும், எனக்கு வந்து டான்ஸ் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நான் வந்து ஒரு பரதநாட்டியம் ஒரு அது எப்போலேருந்து I think ஒரு 4 to 5 years நான் கிளாஸஸ் அட்டன் பண்ணி இந்த சலங்கை பூஜை லைக் ப்ரோக்ராம்ஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் அது கண்டினியூஸாக நடந்துட்டு இருந்துச்சு.
okay. ஆ. ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி அகெயின் நான் போர்டு எக்ஸாம்ஸ், அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஜாஸ்தி கான்சன்ட்ரேட் பண்ணனால அதை நான் விட்டுட்டேன். பட் ஸ்டில் ஆஃப்டர் இந்த மாதிரி காலேஜ் டைம்ஸ்லலாம் vijay tv பேக் டான்ஸராக வந்து நான் வந்து 2 இயர்ஸாக இருந்தேன்.
ஓகே.
லைக் சேனலில் பரதநாட்டியமும் ஆடினேன். And then other than that like western அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
டான்ஸும் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு டான்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆக்சுவலி. அப்புறம் நான் இல்லை இதுவா இதுவா அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது சரி பாட்டில் கொஞ்சம் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்துட்டேன். அது இப்போதைக்கு ஒரு பாஸ், ஒரு ஹோல்ல இருக்கு.
ஓகே. உங்க ஃபேவரட் சாங் ஏதாவது பாடுங்க.
ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே, மன்னிப்பாயா மன்னிப்பாயா மன்னிப்பாயா. ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே, மன்னிப்பாயா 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 பாயா மன்னிப்பாயா.
நீங்க வந்து ஒரு 2K kid தானா?
ஆமா.
ஓகே. ஆனா நீங்க வந்து இந்த அண்டர்ரேட்டட் சாங்ஸ் போடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த nadhaswaramத்துல உங்களுக்கு ஒரு இது இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய வந்து லைக் யூனிக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனா உங்களுக்கு ஏன் இதுல வந்து நீங்க வந்து ஸ்டிக் ஆன் இருக்கீங்க?
இல்லை, ஆமாம், நான் வந்துட்டு ஆக்சுவலி 2K kid தான். பட் ஸ்டில் எனக்கு நான் இப்போ நம்ம மியூசிக் நார்மலாகவே இப்போ கேட்போம்ல, நிறைய ஓல்டு ஓல்டு சாங்ஸோ நம்ம தேடி அந்த மாதிரி கேட்கும்போது நிறைய சாங்ஸ் கிடச்சது தான் இந்த ஒரு அண்டர் ரேட்டட் பிளேலிஸ்ட் நான் ஒன்று வச்சுருப்பேன்.
ஆ ஆ.
ஸோ அது வந்து நானே கிரியேட் பண்ணி ஒன்று வச்சுருப்பேன். அதுதான் சரி நம்ம வந்து கவர் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நான் வந்து கவர் பண்ணி கவர் பண்ணி அந்த அண்டர் ரேட்டட் சீரீஸாக போட்டுட்ருப்பேன். பட் லைக் அது வந்து அவங்களுக்கும் பிடிச்சிரும், அவங்களும் அது எஸ் அண்டர் ரேட்டட் அப்படின்னு அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க, ஆஸ் இன் லைக் மக்களும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போவும் எனக்கும் ஓகே சூப்பர், அவங்க உங்களுக்கும் பிடிக்குது, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. லைக் நான் வந்து போஸ்ட் பண்ண உடனே கமெண்ட்ஸில் வந்து அண்டர் ரேட்டட் சாங்ஸோ இல்லை ஏதாச்சும், நான் இப்போ லைக் ரீசெண்டாக வந்து சீரியல் சாங்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த ஒரு பாலிமர் லைக் சேனலில் முன்னாடி போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதோட சீரியல் டைட்டில் சாங். ஸோ அந்த மாதிரி நிறையா சீரியல் டைட்டில் சாங்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த ஒரு அண்டர் ரேட்டடோட சேர்த்து இதுவும் வந்து சேர்த்து எல்லாருமே கமெண்ட்ஸில் வந்து இதுவும் போடுங்க இதுவும் போடுங்க நிறையாவே சஜஸ்ட் பண்ணுறாங்க.
உங்களுக்கு ஏன் அந்த nadhaswaram இன்ஸ்ட்ருமெண்ட் மேல அவ்வளோ ஒரு லைக் லவ் அப்படின்னு சொல்லலாம்?
இல்லை அதான் இந்த மாதிரி இந்த நிறைய சாங்ஸோட அந்த ஒரு இன்டர்லூட்ல இந்த ஹாரி சார் அண்ட் வந்து நிறைய நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கும், அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும், மாசாக இருக்கும். ஸோ அவ்வளோ இப்போலாம் அவ்வளோ யூஸே பண்ணுறது இல்லை. கொஞ்சம் அந்த மிடில் பீரியட்லலாம் வந்து செம்மையாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதெல்லாம் கேட்க அவ்வளோ இனிமையாக இருக்கும். இப்போ இன்னும் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப லைக் ஃபேவரட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் சரி nadhaswaram சொன்ன உடனே அவ்வளோ சாங்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச சாங்ஸ், லைக் ஒரு பிஜிஎம்மாக அவ்வளோ வந்து ட்ரெண்டாலாம் இருக்கிற சாங்ஸ் எல்லாம் அதில் இருக்குது. ஸோ எஸ், அதனால எனக்கும் ரொம்ப பிடிச்சிது.
நீங்க ஏதாவது ஜாலியா அப்படியே ஏதாவது ஃபோக் சாங் பாட முடியுமா?
ஓகே, நான் வந்துட்டு இலந்த பழம் சாங் இருக்குல்ல, அந்த ஒரு விஜய் சாரோட சாங், அது பாடுறேன்.
ஆ. ஓகே. ஆ ஆ.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், செக்க செவந்த பழம் செவந்த பழம் உனக்குத்தான், குங்கும பூவும் குங்கும பூவும் உனக்குத்தான், இந்த கொஞ்ச புறாவும் கொஞ்ச புறாவும் உனக்குத்தான், பால் பழம் உனக்குத்தான், பாயாசமும் உனக்குத்தான், சந்தனம் உனக்குத்தான், சக்கரை பொங்கல் உனக்குத்தான், முருகா காப்பாத்து இத முடிஞ்சா மலை ஏத்து, கந்தா காப்பாத்து இத கட்டி கை மாத்து.
நீங்க வந்து உங்க டேலண்ட் எக்ஸ்போஸ் பண்றதுக்காக வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஆரம்பிச்சீங்க. ஆனா என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வரும்? லைக் ப்ரொபோஸ் ஏதாவது வந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, இப்போ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வராது. I think ஒரு 1 இயர் பேக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ என்னோட மெயில் ஐடியில் வந்துட்டு தெரியல, சம் ரேண்டம் இதுல இருந்து இந்த மாதிரி வந்து எங்களோட லைக் என்னோட பேர், இது ஊர், வயசு, நான் இந்த வேலை பார்க்குறேன், எனக்கு இந்த சம்பளம் இருக்கு, அந்த மாதிரிலாம் அனுப்பிச்சுட்டேன். இது இப்போ கிடையாது, I think ஒரு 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 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஐயோ என்னமோ அனுப்புறாங்களேன்னு பார்த்தா some I think marriage proposal மாதிரி ஏதோ மெயிலில் அனுப்பிச்சு விட்ருந்தாங்க. நான் வந்துட்டு என் வீட்டில் காமிச்சிட்டு இருந்தேன், இங்கே பாருங்க இவங்களுக்கு, I think அவங்க என்னோட ரொம்ப பெரிய ஏஜ்ன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓகே நான் அதை அப்படியே பார்த்துட்டு விட்டுட்டேன். பட் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. டிஎம்ல இப்போ எதுவுமே வரதில்லை, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் வரதில்லை.
நீயா நானால வந்து அந்த nadhaswaram வந்து நீங்க அவர் வாசிக்கிறத விட நீங்க வந்து மிஞ்சிட்டீங்கன்ற மாதிரி சொல்லலாம் வாசிச்சு காட்டுறதுல. அது எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல் மேட்ச் பண்றது அந்த மாதிரி?
அவ்வளவு பக்கமா மேட்ச் பண்ணுது. வாசிக்கிறவர் கூட அவ்வளவு ஸ்லாகிக்கல.
அது வந்து ஆக்சுவலி அது வந்து பிளானே இல்லை. சார் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து எனக்கும் ப்ளே பண்ணணும், லைக் அவருக்கு வந்து ப்ளே பண்ணணும், அது எப்படின்னு வந்து அவருக்கு அது கற்றுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அவர் வந்து ட்ரை பண்ணார். அதுக்கப்புறம் சரி 2 பேர் நீங்கள் யாராச்சும் வாங்க, லைக் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக சரி நாங்களும் இந்த லைக் நாங்களும் சிங்கர்ஸ்னால சரி நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம்னா அது ஆக்சுவலி ரொம்ப எங்களுக்கு அது தூக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆ.
அண்ட் ப்ளேவே பண்ண முடியல, உண்மையாவே ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
ஓகே. உங்களுக்கு அப்பதான் தெரியும் அது இப்படிதான் இருக்கு.
அது எப்படி எடுக்கணும், அது வந்து இந்த மாதிரி ஊதணும், அவங்க நிறைய ரூல்ஸ் எல்லாம் சொன்னாங்க. லைக் அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எப்படி ப்ளே பண்ணணும், இங்க வந்து நம்ம ஈரம் பண்ணிட்டு பண்ணணும், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ஆ.
எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், சான்ஸே இல்லை, ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி அது ப்ளே பண்றது. சரி அப்புறம் தான் சார் சொன்னாரு, சரி அவங்க ப்ளே பண்றதுக்கு நீ இதாச்சும் பண்ணு அப்படின்னு சொன்னனால சரி நான் பண்ணேன்.
<laughs>
ஸோ எனக்கு அந்த மாதிரி பண்றதுக்கு ஆக்சுவலி எனக்கு பிடிக்கும். எனக்கு வந்து ஆக்டிங்லேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பட் அதனால இதுன்னு சொல்ல, பட் எனக்கு ஒரு அது வந்து எனக்கு ஒரு மாதிரி எனக்கு ஜாலி ஆயிடுச்சு.
Okay, okay.
ஆல்மோஸ்ட் எனக்கு சார் சொன்ன மாதிரி ரீல்ஸ் பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அது ஜாலியாக இருந்துச்சு அது பண்ணும்போது.
ஓகே.
ஆமாம், ஆக்சுவலி எனக்கு வந்து லைக் nadhaswaram ப்ளே பண்ணணும்னு ஆசை, ஆனால் அந்த லெவலுக்கு போக முடியாது.
ஆ.
இது வந்து நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக சொல்லலாமா என்னன்னு சொல்லலாம்னு தெரியல. பட் இதுவும் ஒரு இசை கருவி மாதிரி சொல்லிக்கலாம்.
இது நாங்க பார்த்ததே இல்ல. இது என்னது? ஓகே.
இது பேர் வந்துட்டு கசூன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது ஆல்மோஸ்ட் nadhaswaram மாதிரி இருக்குமான்னு தெரியல, பட் க்ளோஸ் ஒரு 5%ன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இது வந்து நான் இந்த மாதிரி சில சில அந்த ஒரு இன்டர்லூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து பண்றதுக்காக நான் ஒரு சும்மா வந்து ப்ராக்டிஸ்க்கு அப்பப்போ எனக்கு போர் அடிக்கும் போது எடுத்து வாசிப்பேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் வந்து இது நான் ப்ளே பண்றேன், இது நீங்க எந்த பிஜிஎம்னு கண்டுபிடிக்கணும், ஓகேவா?
ஓகே. <laughs>
ஓகே.
சாமி பாட்டு தானே?
கரெக்ட். இது வந்து காந்தாரா மூவில இருக்கிற ஒரு BGM.
ஓ! Okay, okay. ஆ.
So இந்த மாதிரி பிஜிஎம் எல்லாம் நான் வந்து ட்ரை சும்மா எனக்கு ட்ரை பண்ணும் அப்படின்னு தோணும். ஸோ அப்படி கண்டுபிடிச்சது தான் வந்து கசு.
ம். ஓகே.
ஆமா.
இப்போ ஒரு 3 எமோஷன்ஸ் சொல்றேன். அந்த 3 எமோஷன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு என்ன பாட தோணுதோ அது ரொம்ப ஃபாஸ்டா குயிக்கா பாடிடுங்க. ஓகே. ஓகே. நீங்க கேட்கிற சோக பாடல்கள் என்னது?
ஓகே, சோக பாடல்கள்.
உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. யாரென்று நீயும் என்னை பார்க்கும்போது உயிரே உயிர் போகுதடி. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி.
இன்னொன்னு அடுத்து வந்து செலிப்ரேஷன்.
அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனம்தான் ஒரு குழந்தையே. அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அது போல் இந்த கவலையே. நாள்தோறும் ஏதோ மாறுதல், வானம் மண்ணும் வாழும் மாறுதல், பேசாமல் வா வாழ்வை வாழ்ந்திருப்போம். மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அது ஏதோ ஓர் பூவின் துணையானால் என்ன. சுடரே சுடரே உடைந்து போகாதே.
எனக்கு இது ரொம்ப ஃபேவரட் சாங். இது ஒரு மாதிரி சேடா இருந்தா கொஞ்சம் மோட்டிவேஷனுக்காக இந்த பாட்டை நான் கேட்பேன்.
இப்ப இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருந்தீங்கல்ல, அதுல வந்து வேற என்னென்னலாம் பாட்டு வாசிச்சு காட்ட முடியும்? அது வாசிச்சு காட்ட முடியுமா?
நான் வந்து இது அந்த ஒரு லைக் எபிசோட்லேயே சொல்லியிருப்போம். இது லைக் முதல் கனவே இருக்குல்ல, அதோட ஒரு இன்டர்லூட் பாட்டு இருக்கு. நான் அதை ட்ரை பண்றேன். அதோட ஈக்குவலாக முடியுமான்னு தெரியல, பட் I try.
ஆ.